பசி என்று சொல்வதற்கு முன்னே அறிவார். இப்போ நான் இப்போ பசியோடு இருக்கிறேன். இப்போது ஒரு வாரமாக ஒரு 15 நாளாக சரியாக சாப்பிடல, கஞ்சி தான். அதுக்கு சிறிதாக சாப்பிடலாம், ரொம்ப சாப்பிடக்கூடாது. மேலும் வயசு 80 ஆச்சு இல்லையா? 80 வயசு கிழவை அப்படின்னு நினைக்காதீங்க. 80 வயசு கிழவை ஏதோ பேசிகிட்டு இருக்கிறான். இதை இந்த சங்கத்தை சேர்ந்தவங்களாம் சேர்ந்து இப்போ வச்சுக்கிட்டு கதை விட்டுருக்கான். எப்போ உலகத்தை காப்பாற்ற போகிறாரா, உலகத்தை காப்பாற்ற போகிறாரா, என்ன கதை விட்டுட்டு இருக்கான். 80 வயசு கிழவை வச்சுக்கிட்டு என்ன நினச்சிருக்கான்? ஏதோ சரி, அவர் ஆறுதல் பேசியிருக்காரு. இல்லை இல்லை, உலக மக்கள் நன்மை செய்ய வந்திருக்கிறேன். கிழவன் தான் நானும் இன்று இப்போது கிழவன். ஆனால் வருங்காலத்தில் நான் இளமையாக மாறுவேன். என்றும் இளமையோடு இருப்போம் நாங்கள். என்றும் இளமையோடு இருப்போம் நாங்கள். என்றும் தாய்மை குணத்தோடு இருப்போம் நாங்கள். தாய்மை குணம் உள்ளவன் நாங்களா? ஆகா, இந்த சங்கம் ஆட்சிக்கு வந்தால், இந்த சங்கம் ஆட்சிக்கு வந்தால், இந்த சங்கம் ஆட்சிக்கு வந்தால் பண்புள்ள மக்களும் பஞ்சபராதிகளும் ஏழைகளும் வாழலாம். அப்படி வாய்ப்பு கிடைத்திருக்கு. இப்போதைக்கு ஒரு 3 மாதமாக சரியாக சாப்பிடாம இருக்கும். அது ஒன்றும் கூட்டம் இல்லை. நான் வரேன், சாப்பிட்டு வரேன். இப்போ வரேன், வெளியே வர்றேன். என்னடா 80 வயசு கிழமை இப்படி துடிச்சிடப்புறா. வருவேன் வருவேன் வருவேன், வெளியே வருகிறேன். எப்போதுன்னா வருவேன், நடந்தே மீண்டும் இளமையாக வருவேன். உலக மக்களுக்காக வந்திருக்கிறேன். இது ஆவலையை அனுப்பிச்சிருக்கான் முருகன். முருகன் என்னை பேச வைக்கிறான். நான் கலையில் கேட்போது என் சிந்தை, செயல், சொல் நீயை சார்ந்து பேச வேண்டும்.